ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைபர் செஞ்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கேன், கழுத்துக்கு போடுறது, காதுக்கு போடுறது, கையில் வளையல் அப்படிங்கிறது என்கிட்ட இருக்கிற சிம்பிளான கலெக்ஷன்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3/4/2007 பாப்பாவோட பிறந்த நாள் வந்துச்சு. அதுக்காக இந்த ஜிமிக்கி வந்து அவளோட ஃப்ரெண்டு ஸ்வேதான்னு ஒரு பொண்ணு கொடுத்துருக்கா. ரொம்ப சூப்பராக இருக்குது. மல்டி கலர், எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே ஏற்ற மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. டவுன் ஹாலில் தான் வாங்கியிருக்கா, கோவை டவுன் ஹாலில். இது வந்துட்டு நான் வந்து சென்ற முறை திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது வாங்கினேன். இந்த ஜிமிக்கி வந்து வெறும் 50 ரூபாய் தான். மொத்தம் நான் ஒரு 4 ஜிமிக்கி வாங்கினேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் ஏற்ற மாதிரி சுடி, சாரீ எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இந்த கலெக்ஷனும் நான் திருவண்ணாமலையில் தான் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. 50 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. கோயம்புத்தூரில் நான் பார்த்த வரைக்கும் நிறைய கடைகளில் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் திருவண்ணாமலையில் கிரிவலத்தப்போ நிறைய கடைகள் போட்டிருக்காங்க இல்லையா, அப்போ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு நிறையவே இருக்குது. மறுமுறை நீங்கள் போனீங்க, போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு வந்தால் கூட நமக்கு ஆதாயம்தான். இதுவுமே நான் அங்கே தான் வாங்கினேன். இந்த கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா கலருமே இருக்குது. க்ரீன், ரெட்டு, எல்லோ அப்படின்னு எல்லாமே இருக்குது. இது வந்து எல்லா கலருக்குமே சூட்டபுளாக இருக்கும் இந்த ஜிமிக்கி போடும்போது. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஜிமிக்கி வந்து நான் டவுன் ஹாலில் வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து 150 ரூபாய். 50 ரூபாய்க்கும் 150 ரூபாய்க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். 50 ரூபாய் தான் பார்க்க சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்குது. இதுவுமே நான் திருவண்ணாமலையில் தான் வாங்கியிருக்கேன். எது விலை கம்மியாக தரமாக இருக்கோ நான் வாங்கிடுவேன். விலை கம்மியாக இருந்தால் அது தரமாக இருக்காதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கொடுக்குற காசுக்கு 6 மாதம் ஒரு வருஷம் உழைச்சா கூட போதும், அது நம்மளுக்கு லாபம்தான். பணத்தை சேகரிக்கிறது ரொம்ப கஷ்டம், செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் பணத்தை அதிகமாக செலவு பண்ண மாட்டேன். தேவையானால் மட்டும்தான் ஒரு பொருளை நான் வாங்குவேன். அந்த ஜிமிக்கியோட இந்த தலைக்கு போடுற கிளிப்பும் ஸ்வேதா தான் வாங்கி கொடுத்துருக்கா. இதுவுமே ஹார்ட்டு, அவள் ஃப்ரெண்டை அந்தளவுக்கு நேசிக்கிறா, அதனால் ஹார்ட்டு போட்டு வாங்கியிருக்கா. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் வந்து மற்றவங்க பெருமைப்படணும் அப்படிங்கிறதுக்காகவே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், நம்ம சம்பாதிக்கிற பணங்களை பூரா இந்த மாதிரி பொருள்களுக்கே செலவு பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அப்படி செலவு பண்ணி பணத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. பணத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அதே நேரத்தில் நம்ம பணத்தை சேமிச்சியும் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவையானதுக்கு செலவு பண்ணிக்கணும். நான் அப்படி தான் தேவையான செலவு பண்ணுவேன், தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டேன். இது எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் துபாயிலேருந்து கொடுத்து அனுப்புனது தான். என்னோடய பாப்பாவுக்காக தான். அவளுக்கு முடி நிறைய இருக்கும். நான் ஷார்ட்ஸில் அவளோட முடியை நிறையவே போட்டிருக்கேன். மயிலுனாலே அழகு தாங்க. முருகருக்கு எந்த அளவுக்கு மயில் துணையாக இருக்கோ அதே போல் இதுவும் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பிங்க் கலர் மயில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எல்லாமே பாரதி அப்பா துபாயிலேருந்து கொண்டு வந்தது தான். இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு 4 வருஷத்துக்கு மேலே ஆகுது. கொஞ்சம் கூட கலர் ஃபேடாகவே இல்லை. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேர் கிளிப்பு அனைத்துமே அங்கேருந்து கொண்டு வந்தது தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வந்து அப்பப்போ தொடச்சிட்டு கொஞ்சம் நிழலில் உணர்த்திட்டு தான் நான் எடுத்து வைப்பேன். தலையிலேருந்து கலட்டின உடனே நம்ம பாக்ஸில் போட்டு வச்சோன்னா துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிருங்க. அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் நேரம் உணர விட்டுட்டு அதுக்கு பிறகு பாக்ஸில் வைக்கிறது ரொம்ப நல்லது. வளையல் பாக்ஸுக்குள்ளே எப்போதுமே இந்த க்ளவுஸை நான் வச்சுருப்பேன். ஏன்னா எவ்வளோ டைட்டான வளையலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு க்ளவுஸை போட்டுட்டு வளையல் போடும்போது ரொம்ப எளிதாக போயிடும். கையில் எந்த ஒரு சிராய்ப்புமே ஏற்படாது. வளையலெல்லாம் நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். இது எல்லாமே கோல்டுன்னு நினச்சிடாதீங்க, எல்லாமே கவரிங் வளையல் தான். இதுதான் என்னுடைய வளையல் கலெக்ஷன். பாப்பா இந்த மாதிரி வளையலெல்லாம் போட மாட்டா. இது எல்லாமே என்னோடய வளையல்கள் தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான். ஒவ்வொன்றும் 200, 250 இந்த ரேஞ்சு தான். ஒரு வருஷத்துக்கு மேலே வரும். ஆனால் இந்த வளையல்கள்லாம் வாங்கி 2-3 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. பாத்திரம் விளக்கும்போது, துணி அலசும் போதெல்லாம் நான் வளையலை கழட்டி வச்சுருவேன். அதனால் வளையல் வாங்கினா எனக்கு பல வருஷங்களுக்கு புதுசாகவே அப்படியே இருக்கும். இது வந்து மீஷோவில் ஆர்ட்ரு போட்டது தான். இந்த வளையல் மட்டும் 350 ரூபாய். இதுவுமே வாங்கி 3 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. அப்படியே இருக்குது. நம்ம பராமரிக்கிறதுல தான் எந்த ஒரு பொருளுமே இருக்குது. நான் எப்படியெல்லாம் ஈரத்தில் படாமல் அந்தளவுக்கு உப்பு தண்ணி இந்த மாதிரி தண்ணிகள் எல்லாம் நான் வளையல் போட்டுக்கிட்டு விளக்க மாட்டேன், பாத்திரம் துணி எதுவுமே. அதனால தான் எனக்கு வளையல்கள் எல்லாமே இவ்வளோ நாள் வருது. கவரிங் வளையல்கள் துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வளையல்களை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு வச்சா ரொம்ப நல்லது. நாள் பட வரும். இந்த வளையல்கள்லாம் வாங்கி 3 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. அவ்வளவு புதுசாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம வந்து ஹேர் அதுக்கு தான் போக போகிறோம். இது வந்துட்டு நான் பியூட்டி பார்லர் வச்சுருந்தேன். இப்போ நான் அதை ரன் பண்ணலை, நிறுத்திட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போ நான் வந்து கொண்டைக்காக வாங்கினது. இது மீஷோவில் தான் ஆர்ட்ரு போட்டு வாங்கினது. இது ஒவ்வொன்றுமே 150 ரூபாய். கொஞ்சம் கலர் எல்லாமே ஃபேட் ஆகிடுச்சு. இதுவுமே எல்லாமே நான் வாங்கினது தான்.
நிறைய ஆசைப்பட்டு நான் அந்த ஒரு கோர்ஸ் முடித்தேன். கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணினேன். இப்போ ஒரு காரணத்துக்காக அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இதுவுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். பாப்பாவுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். அவளுக்கு இதே மாதிரி கொண்டையெல்லாம் வச்சு நான் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்மியாக முடி இருக்கவங்க இந்த மாதிரி கொண்டை போட்டு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டாலருமே நான் திருவண்ணாமலையில் தான் வாங்கினேன். இதுவுமே 50 ரூபாய் தான். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கேரளா காட்டன் சாரீ கட்டணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். லக்ஷ்மி படம் போட்டிருக்கு அதில். இந்த மணியுமே நான் அங்கே தான் வாங்கினேன். அதான் நான் வாங்கின மணி வளையல் எல்லாமே 50 ரூபாய் தான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோல்டுக்கும் மிஞ்சிடும் அந்த அளவுக்கு இருக்குது. 50 ரூபாய்க்கு இவ்வளவு எப்படி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை தான். இருந்தாலும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் திருவண்ணாமலை போகிற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இது மாதிரி கலெக்ஷன்ஸை நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. கம்மியான விலையில் இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு என்னை பொறுத்த வரைக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீன் ஒயிட்டுன்னு எல்லாமே கலந்துருக்கு. இந்த பூக்கள் வந்து ஒன்று 20 ரூபா தான். அச்சசலாக ரோஸ் மாதிரியே தான் இருந்துச்சு. இந்த மல்லிகையும் நடுவில் சென்டரில் ரோஸ் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தலையில் வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் என்னுடைய கலெக்ஷன்ஸ். இது இப்போதைக்கு நான் எடுத்து வைக்கிறேன். அப்புறமா தனித்தனியாக கவர் வச்சு தான் நான் எல்லாத்தையுமே வைப்பேன். அப்படி பாதுகாப்பாக வைக்கிறதுனால தான் ரொம்ப நாளைக்கு எல்லா பொருட்களையுமே பாதுகாப்பாக வச்சுருந்தோன்னா ரொம்ப நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.